வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுவர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. இது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஸோ TNPSC ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் எல்லாமே சால்வ் பண்ணிட்டு வரோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா December two thousand twenty three அதில் கேட்ட மாஸ் இன்டர்வியூ அதில் உள்ள ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியிருக்கோம். இது வந்து அதோட செகண்ட் பார்ட். ஸோ மொத்தம் எவ்ரி எல்லா டெஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இருபத்தஞ்சு ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. எத்தனை ஆண்டுகளில் மூவா ஐயாயிரத்தி அறநூறு ஆண்டுக்கு ஆறு சதவீத தனி வட்டி வீதத்தில் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபதாக உயரும் அப்படிங்கிறது கேள்வி. ட்ரை பண்ணுங்க. சூப்பர். இப்போ ஐயாயிரத்தி அறநூறுக்கு ஆறு சதவீதம் அப்படின்றாங்க. அப்போ முத ஆறு சதவீதம் கண்டுபிடிங்க. இப்போ ஐயாயிரத்தி அறநூறுல ஆறு சதவீதம் ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். நான் ரெண்டு மெத்தட்லையும் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஸோ ஐம்பத்தி ஆறு இன்ட்டு ஆறு, ஸோ ஆறு ஆறு முப்பத்தாறுக்கு ஆறு, மீதி மூணு, ஐயாறு முப்பது மூணு முப்பத்தி மூணு. தனி வட்டி மட்டும் பாருங்களேன், அசல்ங்கிறது இவ்வளவு ஆயிருக்கு. அப்போ தனி வட்டி மட்டும் அப்படின்னா ஆறாயிரத்தி ஏழு எழுநூத்தி இருபது மைனஸ் ஐயாயிரத்தி அறநூறு அசலை கழிக்கணும். கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? ஜீரோ ரெண்டு ஒன்று ஒன்று. அப்போ ஆயிரத்தி நூற்றி இருபது. நமக்கு தெரியும் ஆண்டுக்கு முந்நூற்றி முப்பத்தி ஆறு. அப்போ மூணு ஆண்டுன்னு போட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கம்மி தான் வருது. அப்போ ஆன்சர் வந்து மூணை விட அதிகமாக இருக்கணும். ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து therefore three one by three. சரி, இது எப்படி சார் நம்ம ஃபார்முலாவில் போடுறது அப்படின்னா, simple interest is equal to P N R by hundred. Simple interest எவ்வளவு? இதுதான் ஆயிரத்தி நூற்றி இருபது ஈக்குவல் டு பிரின்சிபல் அசல்ங்கிறது ஐயாயிரத்தி அறநூறு இன்ட்டு என்னங்கிறது அந்த எத்தனை ஆண்டுகள் அப்படிங்கிறதான் கண்டுபிடிக்கணும், தெரியாது. ஆறுங்கிறது ஆறு பை ஹண்ட்ரட். அடிங்க, அடிச்சு கண்டுபிடிங்க. ஐம்பத்தாறு நூற்றி பன்னெண்டு. ஸோ அப்போ ரெண்டு இருபது. அப்போ என் is equal to இருபதையும் நீங்கள் அடிக்கலாம். அடிச்சிங்கன்னா ரெண்டால் அடிச்சிங்கன்னா மூணு, இங்கே பத்து. ஸோ அப்போ என்னங்கிறது பத்து பை மூணு. அப்போ பத்து பை மூணுங்கிறது என்னதுன்னா three one by three. Can solve this problem under thirty seconds. Very good. நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க த்ரீ ஒன் பை த்ரீ. அடுத்த கேள்வி பாருங்க. An aircraft can accommodate two eighty people in two trips. இருநூத்தி எண்பது நபர்கள் ஒரு விமானத்தில் ரெண்டு முறை பயணம் செய்கின்றனர். ஸோ ரெண்டு முறை பயணம் செய்கிறது வந்து இருநூத்தி எண்பது பேர் எனில் அவ்விமானத்தில் ஆயிரத்தி நானூறு நபர்கள் எத்தனை முறை பயணம் செய்யலாம்? அப்போ ரெண்டு முறைக்கு இருநூத்தி எண்பது அப்படின்னா அப்போ ஒரு முறைக்கு எவ்வளவு? நூற்றி நாற்பது. அப்போ ஆயிரத்தி நானூறுங்கிறது பத்து முறை. ஸோ ஆன்சர் வந்து பத்து. ஸோ இதெல்லாம் ஆன்சர் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. A farmer has enough food for one forty-four ducks for twenty-eight days.
If he sells thirty two ducks, how long will the food last? So விவசாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துகளுக்கு இருபத்தெட்டு நாளுகளுக்கு தேவையான உணவு இருக்குது. நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துகள் இருந்தால் இருபத்தெட்டு நாள்களுக்கு தேவையான உணவு இருக்குது. ஆனால் முப்பத்தி ரெண்டு வாத்துக்களை வித்துட்டார் அப்படின்னா அந்த மீதமுள்ள அவரோட உள்ள உணவு மீதமுள்ளம்னா எத்தனை நாட்களுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுவும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம டைம் அண்ட் ஒர்க்ல இருக்கக்கூடிய M one D one is equal to M two D டூங்கிற basic concept வச்சு ஆன்சர் பண்ணிடலாம். பண்ணுங்க. ஸோ அவர்கிட்ட வந்து நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துகள் இருந்தா இருபத்தெட்டு நாள்களுக்கு வரும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துகள் இல்லை, அதில் முப்பத்தி ரெண்டை வித்துட்டாரு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டை கழிச்சிங்கன்னா நூற்றி பன்னெண்டு. எப்போவுமே கழிக்கும் போது திரும்ப கூட்டி பார்த்தீங்க, ரெண்டு ரெண்டு நாலு கரெக்டாக அப்படின்ட்டு. அப்போ நூற்றி பன்னிரெண்டு. இது எத்தனை நாள்களுக்கு வரும் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ அப்போ இதுதான் ஆன்சர். இப்போ இது வந்து அடித்து ஆன்சர் பண்ணுங்க. இருபத்தஞ்சுனா நூறு, இருபத்தெட்டு அப்படின்னா உங்களுக்கு இது அடிச்சிங்கனாலும் இங்கேயே நாலு ஆள் அடிபடும். அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு நாலாள் அடிங்க. லாஸ்ட் டூ டிஜிட்ஸ் நாலால் வகுப்பட்டால் இந்த நம்பர் வகுப்படும் அப்படிங்கிறது தெரியும். இந்த அற்புதம் அடிபட்டிங்கன்னா அப்படின்னா எவ்வளோ வரும்? மூணாங்கு பன்னெண்டு, இருபத்தி நாலு, ஆறு நான்கு இருபத்தி நாலு. Therefore the answer is option A. So நீங்கள் ஆன்சர் ஏற்கனவே டிக் பண்ணியிருக்கோம் T N P S C question பேப்பரில். அதனால தான் நாங்கள் திரும்ப ஒரு இது மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எல்லாமே மார்க் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ that உங்களுக்கு வந்து அந்த மார்க் பண்ணது வந்து உங்களை குழப்பக்கூடாது, அதுக்காக. வெரி குட், நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. So therefore the answer is thirty six days. L C M of x power three plus one, x power two minus one, x plus one whole square. இதில் மீ போ மா கேட்குறாங்க, எல்சிஎம் கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா x power three plus one. இது a cube plus b cube formula. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான formula. A cube plus b cube formula என்ன அப்படின்னா a plus b into a square minus ab plus b square. இங்கே ப்ளஸ் வந்தால் இங்கே ப்ளஸ் வரும், அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் வந்துடும். அப்போ எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன் கியூபுங்கிற மாதிரி இருக்குது. ஒன்றுங்கிறது ஒன் கியூபுங்கிறது ஒன்று. தேர்ஃபோர் இதுக்கு என்ன ஃபார்முலா எக்ஸ்பேண்ட் பண்ணீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன் எப்பவுமே ஃபேக்டரைஸ் பண்ணணும், இதெல்லாம் காரணிப்படுத்தணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா this is x square minus x plus one. அடுத்து பாருங்க எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று இருக்கு. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் என்னது? A square minus b square, a plus b into a minus b. So this is x plus one into x minus one. அடுத்து பாருங்க x plus one whole square இருக்கு. எக்ஸ் பிளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர்னு என்ன அர்த்தம் அப்படின்னா எக்ஸ் பிளஸ் ஒன்னு ரெண்டு தடவை எழுதியிருக்கோம்னு அர்த்தம். அதாவது எக்ஸ் பிளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர்னு எழுதிடலாம். So this is x plus one whole square.
அப்போ பாருங்க, எல்சிஎம் எல்சிஎம் அப்படின்னா என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் இருக்கு. இப்போ நான் வந்து ஆன்சர் எழுதுறேன். So what is L C M? Very good. அப்போ ஃபேக்டர்ஸ் எல்லாம் எழுதுங்க. எக்ஸ் பிளஸ் ஒன்று இருக்கு, அடுத்து எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்கு, மூணுலேயும் இருக்கிற காரணிகள் எழுதணும். அடுத்து x square minus x plus ஒன்று இருக்கு. இதில் எக்ஸ் பிளஸ் ஒன்னோட பவர் என்னன்னு பார்க்கணும். அதிகமான பவர் எழுதணும். இங்கே எக்ஸ் பிளஸ் ஒன்று ரெண்டு இருக்கு. So two square x minus one எல்லா இடத்துலையும் ஒன்று தான் இருக்கு. இங்கே ஒன்று ஒன்று தான் இருக்கு, ஒன்று தான் இருக்கு. X square minus x. So this is the L C M. இதே இது வந்து எல்சிஎம் கேட்டிருக்காங்க. தேர்ஃபோர் இதுதான் ஆன்சர். அப்போ இது ஆன்சர்னா என்னதுன்னா x plus one whole square x minus one x square minus x plus one. So therefore answer இது டி. ஸோ டி தான் ஆன்சர். இதே சப்போஸ் ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க, மீப்போ வா கேட்குறாங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் இருக்க காமன் ஃபேக்டர் எடுக்கணும். எல்லாத்துலேயும் காமனாக எது இருக்கு அப்படின்னா எக்ஸ் பிளஸ் ஒன் தான் எல்லாத்துலேயும் இருக்கு. தேர்ஃபோர் ஹெச்சிஎஃப் கேட்டாங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து எக்ஸ் பிளஸ் ஒன். புரியுதுங்களா? Good good. இந்த டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எப்பவுமே ஹெச்சிஎஃப் தான் இருக்கிறதுலே சின்ன நம்பராக இருக்கும். எல்சிஎத்தை விட சின்ன நம்பரும் கொடுத்துருக்க நம்பரோட சின்ன நம்பராக இருக்கும், அல்லது கொடுத்துருக்க நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரோட ஈக்குவலாக இருக்கும். ஹெச்சிஎஃப் வந்து எல்லா நம்பரையும் வகுக்கும், எல்சிஎத்தையும் வகுக்கும். அப்போ H C F of two numbers eight, which one of the following can never be L C M அப்படின்னா எல்சிஎத்தை ஹெச்சிஎஃப் வகுக்கும். That is L C M is divided by H C F. H C F சின்னது, எல்சிஎம் பெருசு. அப்போ கீழே உள்ள நம்பர்ல எது எட்டால் வகுபடாதோ அதான் ஆன்சர். அது வந்து எல்சிஎம் ஆக இருக்க முடியாது. எட்டு மூணு இருபத்தி நாலு இது இருக்கலாம், எட்டாறு நாற்பத்தெட்டு, எட்டு ஏழு ஐம்பத்தாறு, அறுபதா இருக்கவே முடியாது. தேர்ஃபோர் ஆன்சர் வந்து சிக்ஸ்டி. இதுதான் இருக்க முடியாது, இதுதான் ஆன்சர். இதுல கான்செப்டோட கேட்கக்கூடிய questions. Find the highest common factor, H C F என்னன்னு கேட்கறாங்க. என்னென்ன வந்திருக்கு அப்படின்னா sixteen x power three y square comma twenty four x y cube z. அப்போ இதோட ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் கேட்குறாங்க. அப்போ மொதல் நம்பருக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். பதினாறையும் இருபத்தி நாலையும் வகுக்கக்கூடிய நம்பர் என்னன்னா நமக்கு தெரியும் எட்டு. அடுத்து எக்ஸ் எல்லாத்துலேயும் காமனாக இருக்கிறத பாருங்க. எக்ஸ் இருக்கு காமனா, ஒய் காமனா இருக்கு. அப்போ எக்ஸ்ல இருக்க கம்மியான உள்ள பவரை போடணும் ஒன்று, ஒய்யில் இருக்க கம்மியான பவர் போடணும் two. Therefore the answer is x eight x y square. So this is the answer. இதே எல்சிஎம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்சிஎம் கேட்டாங்கன்னா பதினாறுக்கும் இருபத்தி நாலுக்கும் ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுக்கணும். பதினாறுக்கும் இருபத்தி நாலுக்கும் எல்சிஎம் என்ன? நாற்பத்தெட்டு.
ஸோ அப்போ நாற்பத்தி எட்டு. நான் இப்போ எல்சிஎம் போகிறேன். இந்த ப்ராப்ளம் கேட்டது ஹெச்சிஎஃப், எல்சிஎம்மும் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்போ இதில் என்னெல்லாம் இருக்குது? நம்பர் எழுதுங்க. எக்ஸ் இருக்கா எக்ஸ் எழுதணும், ஒய் இருக்கா ஒய் எழுதணும், இசட் இருக்கா இசட் எழுதணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹெச்சிஎஃப்க்கு காமனாக இருக்கிறது எழுதணும், எல்சிஎஃப்க்கு எல்லாத்தையுமே எழுதணும். இப்போ எக்ஸ்லேயே அதிக பவர் பாருங்க த்ரீ, ஒய்யில் அதிக பவர் பாருங்க three, Z. Therefore the answer is forty eight x cube y cube z. இதுதான் ஆன்சர். எல்சிஎம் கேட்டிருந்தாங்க. அடுத்து பாருங்க, find the H C F of three ninety six, five nought four, six thirty six. இது ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. Three ninety six, five nought four, six thirty six. So பார்க்குற நம்பரை வந்து உங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இருந்தது வகுத்திகள் அப்படின்னா நான் வேற மெத்தட் சொல்லியிருக்கேன், அதான் எஃபிஷியன்ட் மெத்தட். பட் இங்கே உள்ள நம்பர்ஸ் எல்லாமே ஈஸியாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டாலே கூட வகுப்படுற மாதிரி இருக்குது, மூணால் வகுப்படுதாலும் ஈஸியாக பார்த்துடலாம். எல்லா நம்பரும் மூணாலையும் வகுப்படும். ஏன் அப்படின்னா அந்த எண்களின் கூட்டுத்தொகை வந்து மூணால் வகுப்படும். ஆறு மூணு ஒம்பது ஆறும் பதினஞ்சு. ஸோ பதினஞ்சுக்கு மூணு, அப்போ இது மூணால் வகுப்படும், ரெண்டால் வகுப்படும். சரிங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டால் வகுப்படும். ரெண்டால் வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்று பத்தொம்போது முப்பத்தி ரெண்டு பதினெட்டு பதினாறு எட்டு ரெண்டு பதினாறு ரெண்டு ரெண்டு நாலு பத்து அஞ்சு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ஒரு ரெண்டு ரெண்டு பதினாறு எட்டு. திரும்பவும் ரெண்டாலையும் வகுப்படும். அப்போது ஒம்பது ரெண்டு பதினெட்டு ஒம்பது ரெண்டு பதினெட்டு ஒன்று ரெண்டு ஆறு ஒன்று மீதி பத்து ரெண்டு பத்து பதினெட்டு பத்தொம்போது. அடுத்து எல்லாரும் காமன் பார்க்கணும். மூணால் மூணு மூணு நாலு ரெண்டு அஞ்சு மூணு. அப்படி இது மூணையும் வகுக்கக்கூடிய காமனாக பொதுவான வகுத்தி எதுவுமே கிடையாது. மூணையும் வகுக்கிறோம், ரெண்டையும் வகுக்கிற மாதிரிலாம் இருக்கணும்னு பார்க்கக்கூடாது, மூணுமே வகுக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இது இதை பெருக்குனீங்கன்னா கிடைக்கிறதா என்னது? ஹெச்சிஎஃப். மீப்போவா. மீப்போவாங்கிறது மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. ஸோ அப்போ இதுதான் மீப்போவா. இதில் மூணு இன்ட்டு ரெண்டுனா ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ ஆன்சர் வந்து பன்னெண்டு. ஸோ இதுக்கு வந்து டுவெல் ஆன்சர். சப்போஸ் இதுக்கு எல்சிஎம் கேட்குறாங்க அப்படின்னா, இது இப்போ முடிச்சாச்சு ப்ராப்ளம். எல்சிஎம் கேட்டாங்கன்னா இந்த மூணு நம்பருக்கும் பொதுவான வகுத்தி இல்லைனாலும் பரவாயில்ல, ரெண்டுக்காக இருக்குன்னு பார்க்கணும். அப்போ இது ரெண்டுக்கும் பாருங்க இருக்கு. இது ஆறா, இது மூணால வகுப்படும், மூணால வகுப்படும். அப்போ இதை மூணால வகுக்கணும். பதினோரு மூணு முப்பத்தி மூணு. இது ஒன்று ஒன்று பன்னெண்டு, நான் மூணு பன்னெண்டு ஐம்பத்தி மூணு மூணால வகுப்படாது. அப்போ ஐம்பத்தி மூணு போட்டு அவ்வளோதான். இப்போ காமனாகவே ரெண்டு நம்பருக்கு கூட காமன் வகுத்தி கிடையாது. அப்போ எல்சிஎம்னா இந்த எல்லா நம்பரையும் நாலு, இந்த மூணு நம்பரையும் பெருக்கிறீங்கன்னா கிடைக்கிறது தான் எல்சிஎம். புரிஞ்சுதுங்களா? Very good.
Cloth shrinks zero point five percentage when washed. What fraction is this? Point five percentage. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பர்சன்டேஜை நம்பராக மாற்றணும். இங்கே பாருங்க, என்ன இருக்குது, எண்களாக இருக்குது, பின்னங்களாக இருக்குது அப்படின்னா அதை எப்போவுமே ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜை வந்து நம்பராக மாற்றணும் அப்படின்னா டிவைடட் பை ஹண்ட்ரட். எந்த ஒரு எண்ணையும் பர்சன்டேஜாக மாற்றணும்னா இன்டூ ஹண்ட்ரட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாயிண்ட் ஃபைவ்னு இருக்குது அல்லது ஒன் பை டூன்னு இருக்குது. இதை பர்சன்டேஜாக மாற்றணும், பர்சன்டேஜாக மாற்றணும் அப்படின்னா இன்டூ நூறு. பாயிண்ட் ஃபைவ் தான் ஒன் பை டூ. இதை அழிச்சிங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் அப்படின்னு வரும். இது வந்து பர்சன்டேஜ். பர்சன்டேஜை வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாற்றணும்னா டிவைட் பை, அப்போது பாயிண்ட் ஃபைவ் பை ஹண்ட்ரட் இதுதான் zero point five by hundred. So அப்போ மேலே கீழேயும் பத்தால் பெருக்கிறீங்கன்னா அந்த டெசிமல் போயிடும். ஸோ மேலே பத்தால் பெருக்கிறீங்கன்னா அஞ்சு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா பத்தால் பெருக்கிறீங்கன்னா ஆயிரம் வரும். அப்போ அஞ்சு பை ஆயிரம் அப்படின்னா ஒன்று இரநூறு. So one by two hundred is the answer. So இதுதான் ஆன்சர். Very good. இதனுடைய மதிப்பு காண்க. ரூட் இருபத்தி ஏழு சுருக்குகள் வரும், ப்ளஸ் ரூட் பன்னெண்டு. இப்படி இந்த மாதிரி ரூட் இருக்கும்போது அந்த ரூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பரை வந்து ரெண்டு பெருக்கிற மாதிரி நம்பராக எழுதிக்கணும். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வர்க்க எண்ணா இருக்கிற மாதிரி இருக்கணும், சதுர எண்ணா இருக்கிற மாதிரி இருக்கணும், ஸ்கொயர் நம்பராக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதை பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ட்டு மூணு, ஒம்பது மூணு இருபத்தி ஏழுன்னு எழுதலாம். இதை பாருங்க, நாலு இன்ட்டு மூணுன்னு எழுதலாம். அப்போது ரூட் ஏபிங்கிறது ரூட் ஏ இன்ட்டு ரூட் பின்னு தெரியும். அப்போ அது ரூட் ஒம்பது இன்ட்டு ரூட் த்ரீ, இது ரூட் நாலு இன்ட்டு ரூட் த்ரீ. ரூட் ஒம்போதுங்கிறது மூணு, அப்போ இது மூணு ரூட் த்ரீ ப்ளஸ் இது ரெண்டு ரூட் த்ரீ. அப்போ இது இது ஒரு ரூட் த்ரீ, இது ஒரு ரூட் த்ரீ, மூணு ரூட் த்ரீ ரெண்டு ரூட் த்ரீ கூட்டிங்கன்னா என்ன வரும்? அஞ்சு ரூட் த்ரீன்னு வரும். Answer is five root three. A man ate hundred grapes in five days. Each day he ate six more grapes than those he ate in the earlier days. How many grapes did he eat on the first day? ஒரு மனிதன் வந்து அஞ்சு நாட்கள்ல வந்து நூறு திராட்சை சாப்பிடுவாரு. ஒவ்வொரு நாளும் அவர் முந்தைய நாட்களில் சாப்பிட்டதை விட ஆறு திராட்சைகளை கூடுதலாக சாப்பிடுவதாக வைத்துக் கொண்டால் முதல் நாள் எத்தனை திராட்சைகளை சாப்பிட்டார்? இது ஷார்ட்கட்லையும் சொல்லலாம், முதல் நாள் டீட்டெயில்டாக சொல்றேன். சப்போஸ் முதல் நாள் எக்ஸ் சாப்பிட்றாரு அப்படின்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் பிளஸ் சிக்ஸ், அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு ஆறு கூட, இப்போ எக்ஸ் பிளஸ் டுவெல், அதுக்கப்புறம் எக்ஸ் பிளஸ் எயிட்டீன், அதுக்கப்புறம் எக்ஸ் பிளஸ் டுவெண்ட்டி ஃபோர். இது அஞ்சையும் கூட்டிங்கன்னா நூறு வரணும். அப்போ அதை கூட்டுங்க, அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் இதை கூப்பிட்டுங்க இருபது முப்பது நாற்பது ரெண்டு அறுபது ஈக்குவல் டு நூறு. Five x is equal to forty, therefore x is equal to eight. இதில் எட்டு எட்டு ஏதோ அதான் answer. Very good. So you can do mentally also. Mentally உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஒவ்வொருதும் பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு பதினெட்டு பதினாலு இருக்கா. ஃபஸ்ட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆறு ஆறு கூட்டும். அப்போ ஆறு வெளியே எடுத்தீங்கன்னா one plus two plus three plus ஃபோர்னு வரும். One plus two plus three plus ஃபோருங்கிறது பத்து. இப்போ பத்து இன்ட்டு ஆறு வந்து அறுபது. அப்போ அறுபது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும், மீதி எல்லா நாமலே காமனாக இருக்கும். சரிங்களா? அப்போ அறுபது எடுத்துட்டிங்கன்னா நூறில் அறுபது போச்சுன்னா நாற்பது. அப்போ நாற்பது வந்து டிவைடட் பை ஃபைவ்ங்கிறது எட்டு. ஸோ அது வந்து you can do mentally. So அவ்வளோதான் இதில் உள்ள கொஷின்ஸ். Second part over. அடுத்து வந்து வேறு எக்ஸாமில் ரீசெண்டாக கேட்டதை நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கேட்டது மாஸ் இன்டர்வியூ எக்ஸாமினேஷன்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய mental ability and aptitude test twenty five questions. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். அதோட தொடர்ச்சி தான் இது. இது மாதிரி மற்ற மற்ற நிறைய ஆப்டிடியூட்லாம் சால்வ் பண்ணது எல்லாமே இருக்கும். அது எல்லாத்தையுமே அந்த பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சோடனே இந்த மேத்ஸ்க்கு அப்படின்றதும் மற்ற எல்லா வகுப்புகளும் வந்து ரெகுலராக நடக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வேணுங்கிறவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு கோர்ஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பலாம். வெறுமனை வெறும் நான் மேத்ஸ் மட்டும் எனக்கு வேணும்னாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். எல்லாமே நாமினல் ஃபீல இருக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.